கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளாக இந்தியாவை ஒரு இரும்பு மனிதன் போல நரேந்திர மோடி அவர்கள் பாதுகாத்து வராரு. நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லேருந்து, இன்டெலிஜென்ஸ்லேருந்து அனைவருக்குமே ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து இங்கு ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கக்கூடாது என்று அவ்வளோ முனைப்பாக செயல்பட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த நாடு ரொம்ப வல்னரபிளா இருந்தது. நீங்க இன்னைக்கு பேப்பர் திறந்து பார்த்தீங்கனாலே ஏதாவது ஒரு மூலையில குண்டு வெடித்திருக்கும், யாராவது இந்தியர்கள் இறந்து இறந்திருப்பாங்க என்ற ஒரு நிலை அப்படியே இருந்தது. ஒரு பெரிய லிஸ்டே நம்ம படிச்சுட்டே போல. ஆனா மோடி என்ற ஒருவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ்லேருந்து, இராணுவத்திலேருந்து உள்நாட்டு பாதுகாப்புக்கு கம்ப்ளீட் ஃப்ரீ ஹேண்ட் நம்மளுடைய பாதுகாப்பு படைக்கு கொடுத்து இந்த மெயின்லேண்ட் இந்தியாவில் காஷ்மீர் அண்ட் நார்த் ஈஸ்ட் தவிர்த்து, அது ரொம்ப ஹைலி இன்சர்ஜென்டான அந்த இதெல்லாம் தவிர்த்து இந்த மெயின்லேண்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மக்களை அப்படி பாதுகாத்திருக்காரு கடந்த பதினோரு ஆண்டுகளாக. அதை தவிர இந்த தீவிரவாதிகள் பிளஸ் தேச விரோதிகள் இவர்களுடைய எந்த ஒரு அஜெண்டாவும் இந்தியாவில் எடுபடவே இல்லை.
நரேந்திர மோடி குஜராத்தில் இவ்வளோ பண்ணி காமிச்சிட்டார் அவர். இதற்கு பிறகும் கூட அகில இந்திய அளவில் அவரை உபயோகித்துக் கொள்ள தவறினால் அது நம்முடைய முட்டாள்தனம். ஒரு ரஞ்சி டிராபி பிளேயர் இருக்கான், ஒரு ஸ்டேட்டுக்கு பிரமாதமாக ஆடிட்டு இருக்கான்னா அவனை நேஷனல் டீமுக்கு கொண்டு வந்தாகணும். அந்த மாதிரி இவரை கொண்டு வரணும். அதாவது he will not be anybody else's man, he will be his own man. அப்படிப்பட்ட ஆள் தான் வேணும். முன்பு இருந்ததை விட தீவிரவாதத்தை மிகவும் கடுமையாக எதிர்க்கிற, தீவிரவாதிகளுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க துணிகிற ஆட்சி டெல்லியில் இப்பொழுது நடக்கிறது. மோடி அயல்நாட்டில் பேசும்போது எல்லா நாடுகளும் கோஆப்ரேட் பண்ணி இதை ஒழிச்சு கட்டணும்னு சொன்னது இப்போ எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இதுக்கு டெஃபினட்டாக அவர் ஆட்சியில் ஒரு தீர்வே கண்டுவிடாவிட்டாலும் தீவிரவாதம் மிகவும் ஒடுக்கப்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அதை பற்றி சந்தேகம். பல வகைகளில் இந்த கவர்மெண்ட் அடித்தட்டு மக்களுக்கு நன்மை புரிய பல திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறது. அதனால் அவர் நிச்சயமாக இந்த முதல் டேர்முக்கு அப்புறம் அடுத்த டேர்ம் அவர் வருவார்னு நான் நினைக்கிறேன். முதல் டேர்ம் முடியறதுக்குள்ள நிச்சயமாக உங்கள் கேள்விக்கு இடமில்லாத வகையில் இந்த அயல் அரசு செயல்படும் என்று நான் நம்புகிறேன். மத்திய அரசில் மோடி தலைமையில் வந்துள்ள அமைச்சரவை மீது எந்த ஊழல் புகாரும் இல்லை. அந்த மாதிரி ஒரு டிட்டர்மின்ட் லீடர் வரும்போது, அவரே ஒரு எக்ஸாம்பிளாக நிற்கும்போது நிச்சயமாக ஊழல் பெரிய அளவில் குறையத்தான் செய்யும். கௌடில்யர் அர்த்த சாஸ்திரத்திலேயே லஞ்சம் வாங்கிறதுக்கெல்லாம் தண்டனை இருக்குது, ஜட்ஜி லஞ்சம் வாங்கிறதுக்கே தண்டனை இருக்குது. அப்படின்னா அப்போவே ஜுடிஷியல் கரப்ஷன் இருந்திருக்கு. அதுக்கு எதிராக டிட்டர்மின்டாக ஒரு அரசாங்கம் செயல்படுகிற போது நிச்சயமாக ஊழல் பெருமளவில் குறையும்.